பிரியமானவர்களே, இந்த ஜீசஸ் காலிங் மினிஸ்ட்ரியின் எக்கால சத்தம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். சோசியல் மீடியாவை எடுத்துக்கொண்டால் ஒரே செய்தி தான் வந்து கொண்டிருக்கிறது. லிவியத்தான் என்கிற கடலில் சமுத்திரத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த பெரிய பாம்பானது வெளிப்படும் நாள் வந்துவிட்டது. இது வெளிப்படும் போது பயங்கரமான ஆபத்துக்கள் இந்த பூமிக்கு சம்பவிக்க போகிறது. பூமி தன்னுடைய கடைசி கட்டத்தை எட்டிவிட்டது என்கிறதான செய்திகளை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த லிவியத்தானானது பெரிய பெரிய கடல்வாழ் உயிரினம் என்றும், இது பாம்பை போல இருக்கும் என்றும், இது இந்த உலகத்தில் காணப்படக்கூடிய பல மதங்களின் கிரந்தங்களில் புராணங்களில் இதை எழுதப்பட்டுள்ளது என்றும் நாம் சொல்லுவதை பார்த்திருக்கிறோம். இந்த பூமியின் நாட்களில், முடிவு நாட்களில் தான் இது வெளிப்படும். இது வெளிப்படும் பொழுது பயங்கரமான பேராபத்துகள் நடக்கும் என்பதனையும் இன்று இந்த சோசியல் மீடியாக்களிலேயே நாம் பார்க்க முடிகிறது. சமுத்திரத்தில் எந்த உயிரினமும் நெருங்காதபடி இதன் வாயிலிருந்து நெருப்பு வெளிப்படும் என்றும் பல செய்திகள் வந்த வண்ணம் உள்ளன. இந்த லிவியத்தான் என்கிற இந்த மிருகத்தை பற்றி நம்முடைய வேதாகமம் என்ன சொல்கிறது? இந்த லிவியத்தான் மிருகத்தின் பெயர் பைபிளில் குறிக்கப்பட்டுள்ளதா என்று கேட்டால், லிவியத்தான் என்கிற ஒரு பயங்கர பாம்பு வலு சர்ப்பத்தை பற்றி இந்த வேதாகமத்தில் குறிக்கப்பட்டுள்ளது. லிவியத்தான் சமுத்திரத்தில் வாழ்கிறது, பாம்பு போல் தான் இருக்கும், இதன் வாயிலிருந்து அக்கினி வெளிப்படும் என்பதனை வேதாகம வசனங்கள் தெளிவாக சொல்லுகின்றன. வேதாகமத்தில் இந்த லிவியத்தான் என்று சொல்லப்படுகிற இந்த மிருகம் 4 இடங்களில் வருகிறது, 3 வசனங்களிலும் வருகிறது. ஒரு அதிகாரம் முழுவதையும் இந்த லிவியத்தான் என்கிற மிருகம் ஆக்கிரமித்துள்ளதை நாம் பார்க்க முடியும். ஒரு அதிகாரத்திலேயே 1வது வசனம் தொடங்கி 34வது வசனம் வரை அந்த அதிகாரம் முழுவதையும் மேற்கொண்டிருக்கிற வேற எந்த மிருகமும் இந்த வேதாகமத்தில் இல்லை. இந்த ஒரு மிருகமும், லிவியத்தான் என்று சொல்லப்படுகிற இந்த ஒரு மிருகம் மட்டும் ஒரு முழு அதிகாரத்திலையும் வேற எந்த மனிதர்களை பற்றியோ வேற யாரை பற்றியும் சொல்லாமல் இந்த மிருகத்தை பற்றி மட்டுமே சொல்லப்பட்டிருக்கிறது. கிறிஸ்தவ மத கிரந்தமான இந்த பைபிள் மட்டுமல்லாமல் பிற மத நூல்களான கிரந்தங்களிலும் இது சொல்லப்பட்டுள்ளது. இப்போது சமூக வலைத்தளங்களிலும் யூடியூப் இது போன்ற வலைத்தளங்களிலும் நாம் பார்க்கும் பொழுது முதன்மை செய்தியாக இந்த லிவியாத்தான் மற்றும் இந்த லிவியத்தானை பற்றியுள்ள கடைசி கால செய்திகளும் அதிகமாக வருவதை நாம் பார்க்க முடியும். ஆனால் இந்த லிவியத்தான் என்று சொல்லுவது உலகத்தில் இந்த வேதாகமத்தை தவிர வேற எந்த ஒரு கிரந்தத்திலும் மத கிரந்தத்திலும் லிவியத்தான் என்கிற பெயரில் குறிக்கப்படவில்லை. சமீபத்தில் இது ஏன் இவ்வளவு ட்ரெண்டாக மாறியது என்று சொன்னால், கேரளா கடற்கரையில் வாடானப்பள்ளி என்று சொல்லப்படுகிற அந்த கடற்கரை பகுதியில் கோடான கோடி மீன்கள் ஒரே நேரத்தில் வெளியானதை நாம் பார்த்தோம். அதுபோல கடலின் அடிமட்டத்திலே சுமார் 600 மீட்டர் முதல் 6000 மீட்டருக்கு அதிகமான ஆழத்திலே வசிக்கக்கூடிய டெவில் பிஷ் என்று சொல்லக்கூடியதான அந்த ஒரு மீனும் தற்போது வெளியே வர தொடங்கி இருக்கிறது. இது அநேக நாடுகளில் வெளிவந்திருக்கிறது. அதுபோல இந்த வார் பிஷ் என்று சொல்லக்கூடியதான இந்த வார் பிஷ் என்பதும் இப்பொழுது அநேக நாடுகளில் வெளிப்பட தொடங்கி உள்ளதை நாம் பார்க்கிறோம். இந்த வார்ஃபிஷ் என்று சொல்லப்படுவது ஜப்பான் கடற்கரையில் ஏற்கனவே 2011வது வருடம் தான் கடைசியாக வந்தது. அதற்கு பிறகு ஏறத்தாழ 14 வருடங்கள் எந்த இடத்திலேயுமே எந்த கடற்கரையிலுமே காணாத இந்த வார்ஃபிஷ் என்று சொல்லப்படுவது இப்பொழுது 13 வருடங்கள் கழித்து திரும்பவும் 2025வது வருஷத்திலே மீண்டும் வெளிப்பட தொடங்கி இருக்கிறது. இதனால் தான் இப்பொழுது லிவியதான் கடலில் இருந்து கொண்டு தன்னுடைய வேலையை ஆரம்பித்து விட்டதா? இந்த வேதாகமத்தில் சொல்லப்படுகிற இந்த லிவியதான் இந்த கடல் உள்ளிருந்து அது ராஜாவாக மாறும் என்று சொல்லப்படுகிறது. அப்படி ஏதாவது காரியங்கள் சம்பவித்து அங்கே வாழ முடியாமல் இந்த மிருகங்களும் கடல்வாழ் பிராணிகளும் வெளியே வந்த வண்ணமாக இருக்கிறதா, அல்லது இந்த சுனாமிகள் அங்கங்கே நடப்பது இந்த லிவியதான் தான் காரணமா என்பதை பற்றி தான் இன்று அநேக பேருக்கு சந்தேகமும் ஒருவித பயமும் மனதில் ஆட்கொண்டு கொண்டு இருக்கிறது. லிவியத்தானின் மாபெரும் சக்தி என்ன? இந்த லிவியத்தானை இந்த மனிதர்களால் அழிக்க முடியாதா? இந்த உலகை 52 முறை அழிக்கக்கூடிய அணுகுண்டுகள் இன்று அமெரிக்காவோட கையில் இருக்கிறது. இவ்வளவு பெரிய சக்தி வாய்ந்த மனித குலத்தினால் இன்று இந்த கடல் வாழ் பிராணியான இந்த லிவியாத்தானை அழிக்க முடியாதா என்கிறதான கேள்விகளும் இன்று எழும்ப ஆரம்பித்து விட்டது. இப்பொழுது லிவியதான் வெளிப்படும் காலம் வந்துவிட்டதா, அல்லது இந்த லிவியதான் என்பது என்ன? இது உலக முடிவிற்கு ஒரு காரணமாக இருக்கிறதா? இதை பற்றி பைபிள் தெளிவாக என்ன சொல்லுகிறது, மற்ற மத கிரந்தங்கள் என்ன சொல்லுகிறது, அதை பற்றி நாம் இப்பொழுது ஜீசஸ் காலிங் மினிஸ்ட்ரியின் எக்கால சத்தத்தின் மூலமாக தெளிவாக இதை ஆராய இருக்கிறோம். எல்லா கிரந்தங்களையும் எடுத்துக்கொண்டாலும், எல்லா வேத புஸ்தகங்களை எடுத்துக்கொண்டாலும் இந்த பைபிளில் மட்டும்தான் லிவியதான் என்கிற ஒரு பெயர் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த வேதாகமத்தில் முதன் முதலில் இந்த லிவியதான் என்கிற பெயரை சொன்ன புஸ்தகம் யோபுவின் புஸ்தகம். வேதாகமத்திலே 66 புஸ்தகங்களில் 18வது புஸ்தகமான இந்த யோபுவின் புஸ்தகத்தில் தான் முதன் முதலில் லிவியதான் என்கிற பாம்பின் பெயர் வருகிறது. ஆதியாகம புஸ்தகத்தில் பூமி தொடங்கியது முதல் உள்ள காரியங்கள் இடம்பெறுகிறது. இந்த யோபுவின் புஸ்தகத்தில் பூமி தொடங்குவதற்கு முன்பாக, பூமி படைக்கப்படுவதற்கு முன்பாக, கோடி கோடி ஆண்டுகளுக்கு முன்பாக அந்த பரலோகத்தில் இந்த அண்டா சராசரங்களில் என்ன நடந்தது என்பதனை தெளிவாக யோபுவின் புஸ்தகத்தில் தான் நாம் பார்க்க முடியும். முதன் முதலில் இந்த யோபுவின் புஸ்தகத்தில் இந்த லிவியதான் என்கிற பெயர் யோபு 3வது அதிகாரம் 8வது வசனத்தில் வருகிறது.
நாளை சபிக்கிறவர்களும் லிவியத்தானை எழும்ப பண்ணத்தக்கவர்களும் அதை சபிப்பார்களாக.
இந்த லிவியத்தானை எழும்ப நினைக்கிறவர்கள் சபிக்கப்படுவார்கள் என்று யோபு சொன்னதாக இந்த வசனத்தில் சொல்லப்படுகிறது. இரண்டாவது நாம் பார்க்கும்போது இந்த லிவியதான் என்கிற பெயர் யோபு புஸ்தகம் 41வது அதிகாரத்தில் முதல் வசனத்திலேயே வருகிறது.
லிவியத்தானை தூண்டினால் பிடிக்கக்கூடுமோ? அதன் நாக்கை நீ விடுகிற கயிற்றினாலே பிடிக்கக்கூடுமோ?
லிவியதான் என்று சொல்லி அந்த 41வது அதிகாரம் தொடங்குகிறது. அதாவது லிவியத்தானின் பெயரை சொல்லி அது எப்படிப்பட்டது என்று ஆரம்பிக்கிற இந்த வசனம், இந்த புத்தகத்தில் 41வது அதிகாரத்தில் 34 வசனங்கள் உண்டு. அந்த 34வது வசனத்திலே
அது மேட்டிமையானதையெல்லாம் அற்பமாய் எண்ணுகிறது. அது அகங்காரம் உள்ளது, ஜீவன்களுக்கெல்லாம் ராஜாவாய் இருக்கிறது என்றார்.
இந்த 34வது வசனத்திலே சகலத்திற்கும் ராஜாவாக இருக்கிறது என்று சொல்லி முடியப்படுகிறது. 1வது வசனத்திலே அதன் தொடக்கமும் அதனுடைய ராஜ்யத்துவம் 34வது வசனத்தில் குறிக்கப்பட்டு இடையில் காணப்படுகிறதான மொத்த 34 வசனங்களிலும் இந்த லிவியத்தானை பற்றி மட்டுமே சொல்லப்படுகிறது. இந்த வேதாகமத்தில் ஒரு மிருகத்தை பற்றி மட்டும் சொல்லுவதற்கு ஒரு அதிகாரம் முழுவதையும் எடுத்துக்கொண்டது மொத்தமாக இந்த லிவியத்தானாக மட்டும்தான் இருக்கும். இது அல்லாமல் அதிக வசனங்களில் சொல்லப்பட்டதாக இன்னொரு மிருகமும் இருக்கிறது. அதாவது 10 வசனங்களில் சொல்லப்பட்ட மிருகம் எதுவென்று சொன்னால் அதுவும் இதே யோபு புஸ்தகத்தில் இதற்கு முந்தின அதிகாரம், அதாவது 40வது அதிகாரத்தில் 15வது வசனத்தில் பிகமோத் என்று சொல்லப்படுகிறதான வேறொரு மகா பெரிய மிருகத்தை சொல்லப்படுகிறது. யோபு 40:15.
இப்போதும் பிகேமோத்தே, நீ கவனித்து பார், உன்னை உண்டாக்கினது போல அதையும் உண்டாக்கினேன், அது மாட்டைப் போல் புல்லை தின்னும்.
யோபு 40:15 இந்த மிருகம் பூமியில் வாழக்கூடிய மிருகம். லிவியத்தான் என்பது சமுத்திரத்தில் வாழக்கூடிய ஒரு மிருகமாக அறியப்படுகிறது. ஆனால் இந்த மிருகமானது பூமியிலே வாழக்கூடிய மிருகமாக இந்த 15வது வசனத்திலே தொடங்குவது 24வது வசனம் வரை இந்த மிருகத்தை பற்றி மட்டுமே, அதாவது பிகேமோத் என்று சொல்லப்படுகிறதான இந்த மிருகத்தை பற்றி மட்டுமே சொல்லப்படுகிறது. இந்த மிருகம் காட்டில் வசிக்கும், மலைகளிலே அதன் மேய்ச்சல் இருக்கும் என்று யோபு 40வது அதிகாரம் 20வது வசனத்திலே சொல்லப்படுகிறது. அதுபோல இந்த லிவியத்தானானது கடலில் தான் வசிக்கும் என்பதனையும் யோபுவின் புஸ்தகம் 41வது அதிகாரம் 31வது வசனம் சொல்கிறது.
அது ஆழத்தை உலைப்பானையைப் போல் பொங்க பண்ணி கடலை தைலம் போல் கலக்கிவிடும்.
கடலை, அந்த சமுத்திரத்தை ஒரு தைலத்தை கலக்குவது போல இது கலக்கும் என்று சொல்லப்படுகிறது. இது கடல் பிராணிதான் என்பதனையும் யோபு புஸ்தகம் மட்டுமல்லாமல் இந்த யோபுவின் காலத்திற்கு 1200 வருடங்களுக்கு பின்பு வாழ்ந்த ஏசாயா தீர்க்கதரிசி தெளிவாக எழுதி வைத்தான். ஏசாயா 27:1 இது சொல்லப்படுகிறது.
அக்காலத்திலே கர்த்தர் லிவியத்தான் என்னும் நீண்ட பாம்பை, லிவியத்தான் என்னும் கோணலான சர்ப்பத்தையே கடிதும் பெரிதும் பலத்ததுமான தமது பட்டயத்தால் தண்டிப்பார். சமுத்திரத்தில் இருக்கிற வலு சர்ப்பத்தை கொன்று போடுவார்.
இந்த வசனத்தில் லிவியத்தான் என்கிறது ஒரு பாம்பு என்று சொல்லப்படுகிறது. அது கோணலான ஒரு சர்ப்பம் என்று சொல்லப்படுகிறது. சமுத்திரத்திலே வாழக்கூடிய ஒரு வலு சர்ப்பம் என்று சொல்லப்படுகிறது. இதனை தேவன் பட்டயத்தால் அழிப்பார் என்று சொல்லப்படுகிறது. யோபுவிடம் தேவன் தெளிவாக இரண்டு மிருகங்களை பற்றி சொன்னார். பிகோமத் என்று சொல்லப்படுகிற பூமியில் வாழக்கூடிய ஒரு பெரிய மிருகம், லிவியத்தான் என்று சொல்லப்படக்கூடிய சமுத்திரத்தில் வாழக்கூடிய ஒரு மிருகம். இதை ஏன் தேவன் இந்த மிருகங்களை பற்றி யோபுவிடம் சொன்னார் என்பதனை பற்றி நாம் ஆராய வேண்டும். 37ஆம் அதிகாரம் வரை இந்த யோபு தன்னுடைய நிலைமையை குறித்து தேவனிடம் ஒரு 80 கேள்விகளை கேட்கிறார். தேவன் அதுவரை எந்த பதிலும் சொல்லாதவர் முதன் முதலாக 38வது அதிகாரத்தில் பதில் சொல்ல தொடங்குகிறார். 41வது அதிகாரம் முடிவது வரை 77 கேள்விகளை தேவன் திரும்ப இந்த யோபுவிடம் கேட்கிறார். அதிலேயே அந்த பதிலும் அடங்கியிருக்கிறது. யோபு 41:11 வசனத்திலே
தனக்கு பதில் கொடுக்கும்படி முந்தி எனக்கு கொடுத்தவன் யார்? வானத்தின் கீழுள்ளவைகள் எல்லாம் என்னுடையவைகள்.
அதாவது இந்த பூமி முழுவதும் என்னுடைய கட்டுகளில் தான் இருக்கிறது. இந்த காற்றும் கடலும் இந்த வானமும் சமுத்திரமும் எல்லாமே என்னுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்கிறது என்பதனை சொன்ன தேவன் தொடர்ந்து இந்த இரண்டு மிருகங்களும் மனித மூளைக்கு எட்டாத மிருகங்கள், மனித சக்திக்கு அப்பாற்பட்ட மிருகங்கள், மனிதனால் எதுவுமே செய்ய முடியாத மனித சக்திக்கே அப்பாற்பட்ட இந்த இரண்டு மிருகங்களான பிகோயேத்தும் இந்த லிவியத்தானும் என்னுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்கிறது என்பதனை தேவன் சொல்வதற்கு பிகேயத் என்கிற மிருகத்தை பற்றி 40வது அதிகாரத்தில் 10 வசனங்களிலும், இந்த லிவியத்தான் என்கிற சமுத்திரத்தில் வாழ்கிற இந்த மிருகத்தை பற்றி 41வது அதிகாரம் 1 முதல் 34 வசனங்களிலும் தெளிவாக சொன்னார். இன்று நம்முடைய விசுவாசத்தை உட்கொண்டு நிற்கிற இந்த கிறிஸ்தவர்களின் வேத கிரந்தமான பைபிளில் மட்டும்தான் இது சொல்லப்பட்டிருக்கிறதா என்று கேட்டால் வேறு மத கிரந்தங்களிலும் இது சொல்லப்பட்டிருக்கிறது. இன்று உலகில் மூன்று பெரிய மதங்களை சொல்ல முடியும். மூன்று பெரிய மதங்கள் என்று சொன்னால் அவைகள் ஆபிரகாமிய மதங்கள் என்று சொல்லப்படுகிற மூன்று மதங்கள். அதாவது இந்த ஆபிரகாம் என்று சொல்லப்படுகிறவன் ஆதாமின் 20வது தலைமுறையாக பிறந்தவன். இவனுக்கு பிறகு பூமியில் உருவான இவன் சந்ததிகள் மூலமாக உருவான மூன்று பெரிய மதங்கள் இருக்கிறது. ஒன்று யூதம், இன்னொன்று கிறிஸ்தவம், இன்னொன்று இஸ்லாம். அந்த யூதர்களின் மத கிரந்தமான அந்த தோராவில் இந்த லிவியத்தானை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறதா என்று சொன்னால் நிச்சயமாக சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்களுக்கு கிறிஸ்தவர்கள் இன்று பயன்படுத்தக்கூடிய புதிய ஏற்பாடு அல்லாத பழைய ஏற்பாடு அவர்களுடைய தோரா புஸ்தகம் என்று வழங்கப்பட்டு வருகிறது. அந்த புஸ்தகத்திலே தெளிவாக நான் இப்போது சொன்னதை போல யோபுவின் புஸ்தகத்திலும் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்திலும் சங்கீதத்திலும் இந்த லிவியத்தானை பற்றி தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த யூதர்கள் நம்புகிறது என்னவென்று சொன்னால் கிறிஸ்தவர்களைப் போல அல்லாமல் வேறொரு நம்பிக்கையை கொண்டிருக்கிறார்கள். நிலத்தில் வாழக்கூடிய இந்த பிகேமோத்தும் சமுத்திரத்தில் வாழக்கூடிய இந்த லிவியத்தானையும் கடைசியான இறுதி நாட்களில் தேவன் இரண்டையும் ஒன்றோடு ஒன்று மோத செய்து அது இரண்டையுமே சாகடிப்பார் என்றும், அது மட்டுமல்லாமல் அந்த செத்து கிடக்கிற இந்த மிருகங்களை இஸ்ரவேலருக்கு உண்பதற்கு இறைச்சியாக கொடுப்பார் என்பதனையும் அவர்கள் ஒரு வசனத்தின் மூலமாக நம்புகிறார்கள். அதாவது சங்கீதம் 74:14 இது குறிக்கப்பட்டிருக்கிறது.
தேவரீர் முதலைகளின் தலைகளை நறுக்கி போட்டு அதை வனாந்தரத்து ஜனங்களுக்கு உணவாக கொடுத்தீர்.
வனாந்தரத்து ஜனங்களுக்கு இந்த மிருகத்தை தேவன் உணவாக கொடுப்பார் என்று இன்று இந்த யூதர்கள் முழுவதுமாக நம்பியிருக்கிறார்கள். அவர்கள் இந்த லிவியத்தானையும் அந்த பூமியில் வாழக்கூடிய அந்த மிருகத்தையும் இவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள். லிவியத்தானின் வாயிலிருந்து அக்கினி பொறி பறக்கும் என்று யோபு 41:19 தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது.
அதன் வாயிலிருந்து எரிகிற பந்தங்கள் புறப்பட்டு அக்கினி பொறிகள் பறக்கும்.
இதற்கு ஒப்பானவர் மனிதர்களாக இருந்தாலும் சரி, மிருகங்களாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் இந்த மிருகத்திற்கு ஒப்பான மிருகம் இந்த பூமியில் இதுவரை தோன்றியது இல்லை என்பதை யோபு 41வது அதிகாரம் 33வது வசனத்தில் சொல்லப்படுகிறது.
பூமியின் மேல் அதற்கு ஒப்பானது ஒன்றுமில்லை, அது நிற்பமாயிருக்க உண்டு பண்ணப்பட்டது.
தேவன் 41வது அதிகாரத்திலே 1 முதல் 34 வசனங்களில் அதை பற்றி தெளிவாக சில கேள்விகளையும் இந்த யோபுவிடம் கேட்கிறார். அதாவது, இந்த லிவியத்தானை நீ தூண்டில் போட்டு பிடிக்க முடியுமா? அதன் மூக்கை கயிறால் கட்ட முடியுமா? அதை குரட்டால் அதன் தாடையை குத்த முடியுமா? இப்படிப்பட்டதான கேள்விகளை தேவன் கேட்கிறார். குருவியோடு விளையாடுவது போல நீ அந்த மிருகத்தோடு விளையாட முடியுமா? அதன் தோலை அம்புகளால் நீ துளைக்க முடியுமா? அதை பிடிக்க நினைத்தவன் விழுந்து விடுவானே என்கிறதான பதிலையும் தேவனே சொல்கிறார். அதன் வாயிலிருந்து அக்கினி புறப்படும் என்று அந்த அதிகாரத்திலேயே தெளிவாக சொல்கிறார். அது எழும்பினால் பலசாலிகள் பயந்து நடுங்கி கீழே விழுவார்கள் என்பது சொல்லப்படுகிறது. இந்த மிருகமானது கடலை தைலம் போல கலக்கி விடும் என்றும் சொல்லப்படுகிறது. யோபு 41வது அதிகாரம் 33வது வசனத்திலே,
பூமியின் மேல் அதற்கு ஒப்பானது ஒன்றுமில்லை, அது நிர்பயமாயிருக்க உண்டு பண்ணப்பட்டது. அது ஆழத்தை உலைப்பனியைப் போல் பொங்க பண்ணி கடலை தைலம் போல கலக்கிவிடும்.
சமுத்திரத்தில் இருந்துதான் இது வருகிறது என்பதனை யோபு புஸ்தகத்தில் தெளிவாக எழுதப்பட்டிருக்கிறது. அதுபோல அது பட்டயத்தினால் சாகும் என்பதனையும் ஏசாயா 27:1 சொல்லப்படுகிறது.
அக்காலத்திலே கர்த்தர் லிவியதான் என்னும் நீண்ட பாம்பை, லிவியதான் என்னும் கோணலான சர்ப்பத்தையே கடிதும் பெரிதும் பலத்ததுமான தமது பட்டயத்தால் தண்டிப்பார். சமுத்திரத்தில் இருக்கிற வலு சர்ப்பத்தை கொன்று போடுவார்.
இன்னும் ஒரு வேத ரகசியத்தை உங்களிடம் பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். இந்த மிருகத்தை போல வெளிப்படுத்தின விசேஷம், அதாவது புதிய ஏற்பாட்டிலே ஒரே தீர்க்க தரிசன புஸ்தகமான வெளிப்படுத்தின விசேஷ புஸ்தகத்தில் வெளிப்படுத்தல் 13:1 சமுத்திரத்திலிருந்து ஒரு மிருகம் எழும்பி வருகிறது.
பின்பு நான் கடற்கரை மணலின் மேல் நின்றேன். அப்பொழுது சமுத்திரத்திலிருந்து ஒரு மிருகம் எழும்பி வர கண்டேன். அதற்கு 7 தலைகளும் 10 கொம்புகளும் இருந்தன. அதன் கொம்புகளின் மேல் 10 முடிகளும் அதன் தலைகளின் மேல் தூசணமான நாமமும் இருந்தன.
பழைய ஏற்பாட்டில் யோபுவின் புஸ்தகத்திலும் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்திலும் சங்கீதத்திலும் எழுதப்பட்ட இந்த லிவியதான் என்னும் பாம்பாகிய மிருகம்தான் வசனத்தில் வரக்கூடிய லிவியதான் பாம்பா.
இந்த வெளிப்படுத்தின விசேஷம் 13வது அதிகாரம் 1வது வசனத்தில்.
இதுவும் சமுத்திரத்திலிருந்து தான் வருகிறது, அதுவும் சமுத்திரத்திலிருந்து தான் வருகிறது. இது இரண்டும் ஒரே மிருகங்களா என்பதன் போன்ற வேதாகம மர்மங்களையும் ரகசியங்களையும் நாம் தெரிந்துதான் ஆக வேண்டும். அது மட்டுமல்ல, இப்பொழுது இந்த கடலில் நடந்து கொண்டிருக்கிற வெளியே வராத இந்த மீன் இனங்கள், விலங்கு இனங்கள் எல்லாம் வெளியே வர தொடங்கியதும், இந்த சுனாமி நடப்பதும், இன்று அநேக இந்த மீன்கள் வெளியே வர தொடங்கிய உடனேயே ஜப்பானில் பல கட்டடங்கள் பூமி அதிர்ச்சி ஏற்பட்டு கீழே விழுந்ததும், இதுபோல பல ராஜ்யங்களில் இந்த மீன்கள் வெளியே வர தொடங்கிய பிறகு அநேக கொடூரமான சம்பவங்கள் நடந்து கொண்டிருப்பதும் இந்த பூமியின் அழிவுக்கு தொடக்கமா? வெளிப்படுத்தல் 13:1 சொல்லப்பட்ட சமுத்திரத்திலிருந்து ஏறி வந்த மிருகம்தான் இந்த லிவியத்தானா? மெசியாவின் இரண்டாவது வருகைக்கு முன்பாக இப்படிப்பட்ட மிருகம் வெளியே ஏறி வந்து இந்த உலகத்தை ஆள ஏதாவது வாய்ப்புகள் இந்த வேதாகமத்தில் இனி உள்ள வசனங்களில் உண்டா? இப்பொழுது எல்லா சோசியல் மீடியாக்களிலும் குறிப்பிட்ட ஒரு கடல் பகுதியை காட்டி இந்த கடல் பகுதியில் தான் இந்த லிவியத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறது என்பதை காட்டுகிறார்களே, இது இந்த பகுதியில் இந்த இடத்தில் தான் இந்த லிவியத்தான் பாம்பு வாழ்ந்து கொண்டு இருக்கிறதா? இது போன்ற வேதாகம மர்ம ரகசியங்களை அறிவதற்காக அடுத்த ஞாயிற்றுக்கிழமை மாலை 4 மணி வரை நாம் காத்திருப்போம். அடுத்த வாரம் இதே ஞாயிற்றுக்கிழமையிலே இதற்கு அடுத்த செகண்ட் பார்ட்டாக இந்த லிவியத்தான் பாம்பை பற்றியதான, இந்த லிவியத்தான் மிருகத்தை பற்றியதான மற்ற வசனங்களையும் கூட நாம் ஆராய்ச்சி செய்து எது உண்மை என்பதனை நாம் இந்த Jesus calling மினிஸ்ட்ரியின் எக்கால சத்தம் நிகழ்ச்சியின் மூலமாக நாம் தெளிவாக அறிந்து கொள்ளலாம் என்பதனையும் உங்களோடு தெரிவித்துக் கொள்ள ஆசைப்படுகிறேன். இதற்கு மேலாக இன்னும் வேதாகம மர்மங்களை நீங்கள் அறிய விரும்பினால் நாங்கள் அநேக சர்ச்சைகளில் பிரசங்கிக்கக்கூடிய தேவ செய்திகளை இவாஞ்சலிஸ்ட் ஜெயக்குமார் என்று சொல்லப்படுகிறதான எங்களது இன்னொரு சேனலில் நீங்கள் பார்த்து தேவ நாமத்தை, தேவ பரலோக ராஜ்யத்தை கட்டுவதற்கு துணை நிற்கும்படியாக உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறோம். அல்லேலூயா. Praise the Lord. Praise the Lord.